அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் தேவையான அளவு. அஞ்சு தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். லெமன் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் நல்லா ஹீட்டான பின்னாடி ஆயில் சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வெந்தயம் அரை டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையும் பாத்திரத்தில் பாத்திரத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு தக்காளி, நெக்ஸ்ட்டு புளி தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி. கொத்தமல்லி நல்லா ஸ்மெல்லாக டேஸ்ட்டாக கொடுக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி நிறையாவே சேர்த்துக்கோங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட் இருக்கும். Thank you for வாட்சிங் யூ.